ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் மதுரையில் இருக்கிற ஒரு அழகான மலைதாங்க அழகர் மலை. இந்த அழகர் மலை மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான சுற்றுலாத்தலங்க. இந்த மலையில் நான்கு மிக முக்கியமான கோயில்கள் இருக்குங்க. சங்க காலத்திலிருந்தே இந்த மலைக்கு பக்தர்கள் வந்து இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மலையை பற்றி ராமாயணம் மகாபாரதத்திலையும் குறிப்புகள் இருக்கு. பஞ்ச பாண்டவர்கள் இந்த மலைக்கு வந்ததா நம்பப்படுதுங்க. இந்த மலையை பற்றி நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலையும் பாடியிருக்காரு. பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேச ஸ்தலங்களில் மூன்றாவதான திவ்ய தேச ஸ்தலம் இந்த மலை அடிவாரத்தில் தாங்க இருக்கு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் palamuthircholai இந்த மலை மேலே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் பதினெட்டாம் படி கருப்பன் கோயிலும் இருக்குது, ராக்காயம்மன் கோயிலும் இருக்குது. இந்த மலையில் ராமதேவ சித்தருடைய ஜீவசமாதியும் இருக்குங்க. இந்த மலைக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு இந்த மலையை பற்றின எல்லா தகவலும் இருக்குங்க. இந்த மலையில் இருக்கிற எந்தெந்த கோயிலில் என்னென்ன விசேஷம் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கும் எப்படி போகணுங்கிற டீட்டெயிலும் இருக்குங்க. இந்த வீடியோ அழகர் மலையை பற்றி முழு டிராவல் விலாகாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டிராவல் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையிலிருந்து சரியாக பத்தொம்போது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு அழகான மலை தாங்க அழகர் மலை. இந்த மலை அடிவாரத்தில் பெருமாளுடைய திவ்ய தேச ஸ்தலங்களில் ஒன்றான கள்ளழகர் கோயில் இருக்குங்க. மலைக்கு மேலே முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டில் ஒன்றான palamuthircholai இருக்குங்க. அந்த பழமுதிர்ச்சோலைக்கும் மேலே வற்றாத தீர்த்தமான நூபுர கங்கை தீர்த்தம் இருக்குங்க. மலை அடிவாரத்திலேயே கள்ளழகர் கோயிலுக்கு காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பன் கோயில் இருக்குங்க. இந்த நான்கு கோயில்களுக்குமே இன்னைக்கு நம்ம போக போகிறோங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் பஸ்ஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அழகர் மலைக்கு நிறைய பேருந்துகள் இருக்குங்க. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா சர்வேயர் கேம்ப் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து அழகர் மலைக்கு பஸ்ஸு நிறையா வருங்க. அதில் ஏறிக்கலாம். பஸ் ஏறி ஒரு முப்பது நிமிஷத்துலேயே நம்மளை இங்கே இறக்கி விட்ருவாங்கங்க. இங்கே முதல்ல நம்ம பதினெட்டாம் படி கருப்பன் கோயிலுக்கு தாங்க போகணும். அந்த கோயில் தான் மலை அடிவாரத்திலேயே இருக்குது. முதல்ல காவல் தெய்வமாகவும் இருக்குது. நான் ஒரு சனிக்கிழமை போயிருந்தேங்க. கூட்டம் கொஞ்சம் இருந்துச்சு. பத்து நிமிஷத்துலேயே நான் சாமி பார்த்துட்டேங்க ஃப்ரீ தரிசனத்தில். பதினெட்டாம் படி கருப்பனை கும்பிட்டுட்டு அடுத்தது அழகரை கும்பிட நான் கிளம்புனேங்க. பதினெட்டாம் படி கருப்பன் கோயில் கேட் எப்பயுமே பூட்டி தாங்க இருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் திறந்திருப்பாங்க. அது ஏங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு டிராவல் விலாகாக தாங்க இருக்க போகுது. கள்ளழகருடைய காவல் தெய்வமான கருப்பண்ணசாமியை கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோங்க. கோயில் அவ்வளோ அழகாக இருக்குங்க மலை அடிவாரத்தில். இந்த கோயிலில் பெருமாள் மட்டும் அழகர் இல்லை, இந்த கோயிலே அழகுதாங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒரு அழகான சின்ன மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்தில் இன்றைக்கி ஏதோ விசேஷம் போல் பரதநாட்டியம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதற்கு பக்கத்துலேயே ராமானுஜர் சன்னதி இருக்குது. ராமானுஜரை வழிபட்டுட்டு நான் கோயிலுக்குள்ளே போனேங்க. கூட்டம் இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நான் பத்து ரூபாய் லைனில் நின்று ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சாமி கும்பிட்டுட்டேன். கோயில் உள்பிரகாரத்தில் கோயில் எப்படி இருக்குமோ அதை வந்து ஒரு சின்னதாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இங்கே வந்து கொஞ்ச நேரம் டான்ஸ் பார்த்துட்டு இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்த்துட்டு திரும்ப மலை ஏற கிளம்புனங்க. நீங்கள் அழகர் மலைக்கு வந்தீங்கன்னா வந்த உடனே பழமுதிர்ச்சோலை ராக்காயம்மன் கோயிலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா அழகர் கோயில் சரியாக பன்னெண்டரை மணிக்கு சாத்திடுவாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் இங்கே வந்தீங்கன்னா முதல்ல கருப்பண்ணசாமியையும் அழகரையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க. ஏன்னா மேலே கோயில் சாத்துறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். மேலே முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே அன்னதானம் சாப்பிட்லான்னு வந்தாங்க. பட் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி நின்னா நேரம் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி மலை ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் வாசப்படிக்கு வெளியவே ஃப்ரீயாக ஸ்லிப்பர் டோக்கன் இருக்குங்க. நம்ம ஸ்லிப்பர் இங்கே விட்டுக்கலாம். இந்த ஸ்லிப்பரை போட்டுட்டு திரும்ப வந்து மலை ஏற ஆரம்பித்தேங்க. மலை மேலே நாலு கிலோமீட்டர் ஏறணும். நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் வந்தோம்னா டோலுக்கு அமௌண்ட்டு கட்டிட்டு நம்ம மேலே ஏறலாம். இங்கே வந்து அவங்களே கோயில் வண்டியில் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ஒருத்தருக்கு பத்து ரூபா டிக்கெட். அதுக்கு இந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு அழகான முற்று பெறாத ஒரு கோட்டை இருக்குங்க. அந்த கோட்டையை பார்த்துட்டு நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கணும். கூட்டம் பத்து ரூபா டிக்கெட்டுக்கு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நம்ம மேலே நடந்தே ஏறலாம்னு நான் முடிவு பண்ணேன். நடந்து ஏறிக்கிட்டே இருப்போம். நடுவில் டூ வீலரில் யார்கிட்டயாச்சும் லிஃப்ட் கேட்டு மேலே போயிடலாம்னு நினச்சேன். முதல் ரெண்டு கிலோமீட்டர் நான் நடந்தே ஏறிட்டேங்க. டூ வீலரில் வந்த எல்லாருமே ஃபேமிலியாக தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் தனியாக வந்தார். அவர் லிஃப்ட்டு கொடுத்து என்னை கோயில்கிட்டேயே இறக்கி விட்டார். சபரிமலை சீசனுங்கிறதுனால முன்னாடி நிறையா வண்டி சரியான டிராஃபிக் ஆகிடுச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் போய் ராக்காயம்மனை நம்ம வழிபாடு செய்யணும். பழமுதிர்ச்சோலையிலையும் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. பத்து ரூபா டிக்கெட் எடுத்து ஒரு கால் மணி நேரத்துலேயே சாமி பார்த்துட்டேன். சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது முருகப்பெருமானுக்காக சில பேர் காவடி ஆட்டம்லாம் எடுத்து ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு திரும்ப ராக்காயம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி கிளம்புனேங்க. முருகர் கோயிலேருந்து ராக்காயம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து போகணுங்க. நீங்கள் வண்டி வச்சுருந்தீங்கன்னா அது வரைக்கும் உங்கள் வண்டியிலேயே கூட போயிடலாம். நீங்கள் மேலே உங்களால் நாலு கிலோமீட்டர் ஏற முடியும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நடந்து வாங்க. வர்ற வழியெலாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் பச்சை பசேன்னு. நீங்கள் வரும்பொழுது தயவு செஞ்சு சைடில் எந்த பிளாஸ்டிக் பொருட்களையும் போடாதீங்க. இங்கே வந்து பாருங்கள், பக்தர்கள் வந்து அவங்களுடைய வீடு கட்டணும்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு தேவைக்காக கல்லை அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. இங்கே ராக்காயம்மன் கோயில்லையும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தாங்க இருந்துச்சு அந்த தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வீக்கெண்ட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே கூட்டம் இருக்க தாங்க செய்யும். ஒரு வீக் டேஸில் வந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். முருகர் கோயில் பக்கத்துலேயும் நம்ம செருப்பை பார்த்துக்கிறதுக்காக கட்டணமில்லா காலனி காப்பகம் இருக்குங்க. இங்கே அம்மன் கோயில் பக்கத்துலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே நடந்து வர மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்லிப்பரை போட்டுகிட்டே வாங்க.
அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு முப்பது படி நம்ம மலை மேலே ஏறணுங்க. ஒரு சின்ன கோயில் தான், பட் ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. நீங்கள் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு உங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாற்றுறதுக்கு தனி ரூமும் இங்கே இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருந்துச்சு. நான் உள்ளே போயிட்டு தீர்த்தத்தில் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு, ஏன்னா நான் மாற்ற ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல. வெளியே வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இருபது ரூபா டோக்கன் கொடுத்து போகிற லைனும் இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு உட்காரும்போது தாங்க கீழே பார்க்குறேன், ஒரு என்ன காட்டெருமையா இல்லை என்னன்னு தெரில, பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமான அனிமலாக இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. எப்படி நிற்கிது பாருங்கள். முருகர் கோயிலுக்கு ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய தலைமரமான ஒரு நாவல் மரம் இருக்குங்க. அந்த நாவல் மரத்துக்கு மேலே இருந்து தான் ஔவையார் வந்து முருகப்பெருமானை பார்த்ததாகவும், முருகப்பெருமான் அந்த இடத்துல இருந்து தான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஔவையார்கிட்ட கேட்டதாக நம்பப்படுது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த மரத்தை நீங்கள் பாருங்கள். இங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க. முருகர் கோயிலிருந்து ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடியே. கீழே இறங்கும் போதும் பஸ்ஸுக்கு லைன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. ஸோ நான் நடந்து போகலான்னு சொல்லி நடந்து போயிட்டே இருந்தேன். அப்புறம் ஒருத்தர் லிஃப்ட்டு கொடுத்தாரு, அதை வச்சு நான் கீழே வந்துட்டேன். நீங்கள் அழகர் மலைக்கு ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகர் மலையை பற்றி நான் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அழகர் மலையில் இருக்கிற கோயில்களுடைய புராண கதையை பற்றி பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.